உங்க பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு பேய் வரும். என்ன பண்ணோம்? வாங்க பாப்போம். இது தினேஷ். தினேஷ்க்கு இன்னைக்கு birthday. அதனால அவங்க அம்மா அப்பா வீடை சூப்பரா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அவனுக்குன்னு பெருசா ஒரு cake ரெடி பண்ணியிருக்காங்க. அவனும் அவங்க அம்மா அப்பா வாங்கி கொடுத்த சூப்பரான புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அழகா நிக்கிறான். அது மட்டும் இல்லாம தினேஷோட ஃப்ரெண்ட்ஸையும் அவங்க அம்மா அப்பா இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் சந்தோஷமா cake கட் பண்றாங்க. அடுத்ததா அவங்க அம்மா அப்பா டின்னர் ரெடி பண்ணியிருந்தாங்க எல்லாருக்கும். எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தினேஷோட அம்மா அப்பா அவனுக்கு சர்ப்ரைஸா ஒரு gift பண்றாங்க. அது என்னன்னா, அவன் ரொம்ப நாளா ஆன்லைன்ல பார்த்துட்டு இருந்த பேட்டரி கார். அத பார்த்தோனே அவனுக்கு சந்தோஷம். ஆனாலும் முழு சந்தோஷம் இல்லை. அவங்க அப்பா என்னன்னு கேட்க
வீடியோ கேமிங் சிஸ்டம் தான் ஆசைப்பட்டேன். அட்லீஸ்ட் ஐபோன், ஆப்பிள் மேக்காவது வாங்கி கொடுத்துருக்கலாம்.
சொல்லிட்டு போயிடுறான்.
இவன் சொல்றதெல்லாம் 2 லட்சம் 3 லட்சம் இருக்கும். இப்பவே இப்படி கேட்குறேன்.
அவங்க அம்மா அப்பாக்கு இவ்வளோ கிராண்டா செலிப்ரேட் பண்ணியும் காஸ்ட்லியான gift கொடுத்தோம் அவனை திருப்திப்படுத்த முடியலையே, இப்படி கோவப்படுறானேன்னு வருத்தப்படுறாங்க. அந்த கூட்டத்துல இருந்தவன் தான் முருகன். முருகன் ஒரு சாதாரண வீட்டு பையன். அன்னைக்கு அவன் தினேஷோட birthday பார்ட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போறான். என்ன விசேஷம்னா, முருகனுக்கு மறுநாள் birthday. காலையில எந்திரிச்சதும் அவங்க அம்மா அவனுக்கு birthday விஷ் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க பண்ணி வச்ச கேசரிய கொடுக்கறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா இந்தா உனக்கு புது ட்ரெஸ்ன்னு ட்ரெஸ்ஸ கொடுக்கறாரு. அதையும் அவன் போட்டுக்கிறான். ஆனா அவனுக்கு சந்தோஷம் இல்லை. ஏன்னா அவன் நினப்பு முழுக்க தினேஷ் போட்டிருந்த அந்த காஸ்ட்லியான ட்ரெஸ் மேலேயே இருந்துச்சு. அப்புறம் அவங்க அப்பா சாக்லேட் கொடுக்குறாரு. இத போய் ஸ்கூல்ல கொடுப்பான்னு சொல்லி கொடுக்குறாரு.
எனக்கு காஸ்ட்லி சாக்லேட் வாங்கி கொடுங்கப்பா, அப்போ தான் ஸ்கூலுக்கு போவேன்.
சரின்னு அப்பா வீட்டுல இருந்த காசை எடுத்துட்டு போய் அவனுக்குன்னு வேற சாக்லேட் வாங்கிட்டு வந்து அதை கொடுக்குறாரு.
அம்மா, எனக்கு ஈவினிங் cake கட் பண்ணணும்.
சாக்லேட்டை வாங்கிட்டு கிளம்புறப்ப சொல்றான். அம்மாவும் சரிப்பா கண்டிப்பா cake வெட்டுவோன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அவனும் ஸ்கூலுக்கு போயிடுறான். ஸ்கூல் விட்டு வந்ததும் அவங்க அம்மா வீட்டுல சின்னதா அழகா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அவனுக்கு சர்ப்ரைஸா அவங்க அம்மாவே குட்டியா அழகா ஒரு கேக்க அவங்களே பண்ணி எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா அவனுக்கு என்ன cake இவ்வளோ சின்னதா இருக்குன்னு தினேஷ் வீட்டுல வெட்டின கேக்கு ஞாபகமா தான் இருக்கு. சரின்னு வீட்டுல cake கட் பண்ணிடுறான்.
அவங்க அப்பா அவனுக்குன்னு ஒரு gift கொடுக்கறாரு. அது என்னன்னா டெடிபியர். அத வாங்கிக்கிறான். ஆனா அவன் முகத்துல சந்தோஷமே இல்லை. ஏன்னா தினேஷோட gift தான் ஞாபகம் வருது. முருகனோட அம்மா அப்பாக்கு என்னடா நம்ம பையனுக்கு இவ்வளோ பண்ணியும் சந்தோஷமே இல்லைன்னு வருத்தப்படுறாங்க. தினேஷும் முருகனும் அவங்களுக்கு கிடைச்சத வச்சு சந்தோஷப்படாம இருக்கிறாங்க. இத birthday பேய் பாக்குது.
இவ்வளோ கொண்டாடியும் தினேஷும் முருகனும் அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்துறாங்க. உங்களுக்கு புரிய வைக்கிறேன்.
அன்னைக்கு நைட்டே வந்து தூக்கிட்டு போயிடுது.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Dinesh.
ஒரு கூண்டுல வச்சு cake கொடுக்குது.
உங்க அம்மா கொண்டாடினது உனக்கு பிடிக்கல, அதான் நான் கொண்டாட கூட்டிட்டு வந்தேன். அப்புறம் இந்த cake சாப்பிடு. அடுத்த பிறந்த நாள் வரைக்கும் இங்கே தான் நீங்க டெய்லி cake சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நான் உங்களை சாப்பிட்டுடுவேன்.
அப்போதான் முருகன் வந்தாரு.
நிறுத்து, குழந்தைகளை இப்படி செய்யக்கூடாது. அவர்களுக்கு புரியும் விதத்தில் கூற வேண்டும்.
முருகன் மயில்ல எல்லாரையும் கூட்டிட்டு போறாரு. எங்க போறாங்கன்னா அதுதான் அனாதை இல்லம். அங்க நிறைய பசங்க சரியா சட்டை கூட இல்லாம கிழிஞ்ச சட்டைய போட்டுட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. அங்க எல்லாருக்கும் எல்லா நேரமும் ஒரே சாப்பாடு தான். இத பார்த்து ரெண்டு பேரும் வருத்தப்படுறாங்க. அப்புறம் முருகன் இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அது என்னன்னா 4 பேர் பிச்சை எடுக்கிறத காட்டுறாரு.
பாருங்கள், மற்றவரை பார்த்து ஆசைப்படாதீர்கள். உங்களை விட கஷ்டப்படுபவர்கள் எத்தனையோ பேர் உள்ளார்கள்.
இத பார்த்து தினேஷுக்கும் முருகனுக்கும் புத்தி வந்துச்சு.